அந்த ஒரு மறுபடி திருப்பூர் வச்சுப்பா. திருப்பூர் நம்ம வந்து ஒரு ஹோட்டல் கடை வச்சுருக்கோம். ஆரம்பிக்கும் போது தொழில் செய்யறதுக்கு நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக பண்ணணும். இப்போ நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் ஒரு பிடிப்பு இல்லாத ஒரு போயிட்டே இருக்கு, அப்படித்தானே? அதனால் ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக நல்லா போனோம். போனாலும் இப்போ கொஞ்சம் பிடிப்பு இல்லாமல் இருக்குது. இருந்தாலும் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக அதே தொழில் நல்லபடியாக வருமானத்தையும் கொடுத்து இப்போ ஒரு குறிப்பிட்ட காலமாக புதுசாக ஒரு ஆள் உள்ள நுழையும், சரியா?
சரி சார்.
அவளோட ஐடியா நீ கேட்காம இருக்கணுமே.
சரி சார்.
இன்னொரு பிஸ்னஸும் தொடங்கலாம் அப்படின்னு புதுசாக இன்னொரு ஆளும் வரும். கருப்பசாமி மறுபடியும் பெங்களூர் வச்சுப்பா. பெங்களூர் 10,000 20,000 வேணால் வாங்கிக்க அப்படின்றானா, அப்படித்தானே சொல்கிறேன்.
ஆமாம் சாமி.
அதனால் முதல்ல ஒன்றுமே முடியாதுண்ணே.
ம்.
அதனால் இப்போ வட்டிக்கு வேணால் 10,000 20,000 வாங்கிக்கின்றான். அதனால் அடுத்தது அவனே சொல்லுவேன். நான் வந்து உங்கள்கிட்ட நான் என்ன சொன்னேன், அவங்ககிட்ட பணம் உன்னை கேட்க சொன்னேன்னா முதல்ல ஒரு மட்டும் அவனே கூட வந்தானா இல்லையா?
ஆமாம் சார்.
கூட வந்து யார் யாருக்கு கொடுக்கணும் அத்தனை பேருக்கு கொடுக்க வச்சேன், கொடுத்தானா இல்லையா?
கொடுத்தான் சாமி.
அதே மாதிரி இன்னொரு வாய்ப்பு. இப்போ கடன் எவ்வளோ கட்டியிருக்க என்கிட்ட வந்ததுக்கப்புறம்?
15 லட்சம் கட்டி.
15 லட்சம் கட்டு.
கட்டிட்டு எவ்வளோ நாளில் கட்டியிருக்க?
11 மாதத்துல.
11 மாதம்.
11 மாதத்தில் 5 லட்சம் கட்டிட்டேன். ஒரு நாளைக்கு வியாபாரம் கம்மியாக இருக்கும், ஒரு நாளைக்கு எச்சா இருக்கும். அதனால ஒருத்தன் பண்ணி வச்சுட்டான்னா பயப்படாத.
அது இல்லை, எது நடந்து போட்டுக்கிறேன் சாமி.
வீடு புது வீடு கட்டியிருக்கிறோமா இல்லையா?
வீடு கட்டு சாமி.
அப்போ இத்தனையும் ஒவ்வொன்றா நடக்குதா இல்லையா? பரமத்தி வேலூர் வச்சுப்பா, பரமத்தி வேலூர். இதில் உடல்நல சரியில்லையா? யாருக்கு உடல்நல சரியில்லை? அதனால கருப்பசாமி உடல்நிலையை நான் கருப்பசாமி என் மருத்துவ செலவு இல்லாமல் படிப்படியாக உனக்கு குறைச்சி கொடுத்து, அதனால கருப்பசாமி அதுக்கு ஒரு முடிவு தெரியணும். அதனால கருப்பசாமி இதுக்கு என்ன நம்ம நேர காலமா இல்லை தற்செயலாக நடந்ததா அப்படின்னு போய் பார்த்தோம் அப்படின்னா ஒரு சிலது உனக்கு தெரியும், ஒரு சிலது உனக்கு தெரியாது. அதனால் போனதை பற்றி யோசிக்க வேணாம். இதுக்கு வந்து முடிஞ்சது முடிஞ்சிருச்சு. அதுக்கு யாராக இருந்தாலும் என்ன தண்டனை கொடுத்தாலும் உனக்கு சரிதானே? இருந்தா.